ஆரீராரோ ஆராரீரோ முருகா ஆராரீரோ, ஆரீராரோ ஆராரீரோ முருகா ஆராரீரோ. கல்லையும் மண்ணையும் சேர்த்து கட்டுன கோயில் இங்கிருக்கான், காடு மலையும் சேர்த்து வளர்த்த ஊரு இங்கிருக்கான். கல்லையும் மண்ணையும் சேர்த்து கட்டுன கோயில் இங்கிருக்கான், காடு மலையும் சேர்த்து வளர்த்த ஊரு இங்கிருக்கான். உன்னையும் வள்ளியும் சேர்த்து வச்ச யானை இங்கிருக்கான், காதல் இங்கிருக்கான், கருணை இங்கிருக்கான், மனசு இங்கிருக்கான், மனுஷன் இங்கிருக்கான். உன்னைத்தான் தேடுறேன் ஒழுக்கு காட்டிட்டு ஒளிஞ்சு விளாடுற முருகா ஒளிஞ்சு விளாடுற. உன்னைத்தான் தேடுறேன் ஒழுக்கு காட்டிட்டு ஒளிஞ்சு விளாடுற முருகா ஒளிஞ்சு விளாடுற. ஆரீராரோ ஆராரீரோ முருகா ஆராரீரோ, ஆரீராரோ ஆராரீரோ முருகா ஆராரீரோ. கல்லையும் மண்ணையும் சேர்த்து கட்டுன கோயில் இங்கிருக்கான், காடு மலையும் சேர்த்து வளர்த்த ஊரு இங்கிருக்கான். கல்லையும் மண்ணையும் சேர்த்து கட்டுன கோயில் இங்கிருக்கான், காடு மலையும் சேர்த்து வளர்த்த ஊரு இங்கிருக்கான். உன்னையும் வள்ளியும் சேர்த்து வச்ச யானை இங்கிருக்கான், காதல் இங்கிருக்கான், கருணை இங்கிருக்கான், மனசு இங்கிருக்கான், மனுஷன் இங்கிருக்கான். உன்னைத்தான் தேடுறேன் ஒழுக்கு காட்டிட்டு ஒளிஞ்சு விளாடுற முருகா ஒளிஞ்சு விளாடுற. உன்னைத்தான் தேடுறேன் ஒழுக்கு காட்டிட்டு ஒளிஞ்சு விளாடுற முருகா ஒளிஞ்சு விளாடுற. ஆரீராரோ ஆராரீரோ முருகா ஆராரீரோ, ஆரீராரோ ஆராரீரோ முருகா ஆராரீரோ.